அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மா வந்து வெளியில் நாங்கள் எங்கேயாவது கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா டயர்டாக அப்படியே கால் வலியோடு வந்திருப்போம். ஏன்னா நடந்து தான் நம்ம போயிட்டு வந்திருப்போம். அந்த கால் வலியோட கிச்சனுக்கு போய் எங்களுக்கு தேவையான டின்னர்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ நான் நிறைய தடவை நினச்சிருக்கேன், எப்படி இவங்களால அந்த டயர்லாம் பார்க்காம எப்படி இவங்களால சமைக்க முடியுது அப்படின்னு. பட் இப்போ நம்ம ஒரு அம்மாவாக நம்ம எங்கே வெளில போயிட்டு வந்தாலுமே அதுவும் வண்டியிலையோ கார்லேயோ தான் போயிட்டு வரோம். அப்பயே நமக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அப்பயே நம்ம வந்து ஈஸியாக நமக்கு வந்து குழந்தைங்களுக்காக என்ன பண்ணணுமோ கிச்சனுக்கு போய் பண்ணி கொடுக்குறோம். இப்போ தான் நமக்கு அது புரியுது. அதே மாதிரி இந்த சிக்கன் மட்டன்லாம் அவங்க கை வச்சு கட் பண்ணுறப்ப நினப்பேன், எப்படி இதெல்லாம் இவங்க கை வச்சு தொடுறாங்க, எப்படி ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்குமே, எப்படி தொடுறாங்க அப்படின்னு நினப்பேன். இப்போ நம்ம அசால்ட்டாக கெம் சிக்கன் மட்டன் ஃபிஷ்ஷு இறால் நண்டு எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி அவங்க சமைக்கிறப்ப நான் நிறைய தடவை நினச்சிருக்கேன், எப்படி இவங்களால இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் ஞாபகம் வச்சுக்க முடியுது, ஒரு ரசம்னா இது தான் போடணும், ஒரு குழம்புனா இதை போடணும், அப்புறம் சட்னிக்கு இதை போடணும் அப்படின்ட்டு இவ்வளோ விஷயங்களை எப்படி இவங்களால மைண்டில் வச்சுக்க முடியுதுன்னு நினச்சிருக்கேன். பட் இப்போ நம்ம அசால்ட்டாக நிறைய ரெசிபிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஒரு ட்ரிப்புக்கு போனோம்னா கூட நம்ம அம்மாங்க நமக்கு தேவையானது எல்லாமே இந்த பஸ்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இதெல்லாம் ரியலைஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள்.